சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன சலுகைகள் என்பதை பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவலை நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் கடைகளில் ரேஷன் கார்டு மூலம் மலிவு விலையில் ஏழை மக்களுக்கு மத்திய மாநில அரசுகள் மளிகை பொருட்களை விநியோகித்து வருகின்றன. குறிப்பாக பண்டிகை காலங்களில் தமிழக அரசு சார்பில் பரிசு தொகுப்புகளும் வழங்கப்படுகின்றன. தமிழகத்தில் குடும்ப தலைவிகள் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது மத்திய அரசு திட்ட அரிசிக்கு ஒரு முறையும் மாநில அரசு திட்ட பொருட்களுக்கு ஒரு முறையும் என மொத்தம் இரண்டு முறை ரேஷன் அட்டைதாரர்கள் கைவிரல் ரேகை பதிவு செய்து வந்தனர். இனி வரும் காலங்களில் ஒரு முறை செய்தால் போதும் என கூறப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்குவதற்கு ரேஷன் அட்டைதாரர்கள் அதிக நேரம் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது இந்த காலதாமதத்தை குறைக்கும் வகையில் தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி முன்னுரிமை ரேஷன் அட்டைகள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா ஆகிய ரேஷன் அட்டைகளுக்கு இனி பொருட்கள் வழங்க ஒரே ஒரு முறை கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு செய்தால் போதும் என தெரிவித்துள்ளது. இதற்காக தற்போது எலக்ட்ரானிக் விற்பனை மிஷினில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இனி அனைத்து பொருட்களும் குறைந்த நேரத்தில் வழங்கப்படும். மேலும் ரேஷன் அட்டைதாரர்கள் காத்திருக்கும் நேரம் கணிசமாக குறையும் என்று தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முடிவால் தற்போது பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனிடையே ரேஷன் கடைகளில் அனுப்புவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலனை இலக்காக கொண்டு பொது விநியோக முறையின் கீழ் அத்தியாவசிய பொருட்களை வீடு வீடாக விநியோகிக்கும் சேவையை தமிழக அரசு அறிமுகப்படுத்த உள்ளது.